தடுப்புக்காவலை நடிச்சிருக்குது மற்றது சந்தக ந பாதிக்கப்பட்ட பண்ணினுடைய உடலிலிருந்து எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகள் உட்பட்ட மாதிரிகளை கொழும்பு ரசாயன பவுப்பாய் வித்தனை கலத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது தொடர்பான அறிக்கையை இன்றை இன்றைய தினம் தேடி மக்களை சமர்ப்பித்தவை அதை விட சந்தக நபர்க நபர்களிட இருந்தும் அவர்களுடைய இருந்தும் எடுக்கப்பட்ட கைத்தொலைபேசி டேப் மற்றது லேப்டாப் போன்ற பொருட்களை கொழும்பு பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு சமர்ப்பித்து அது தொடர்பான அறிக்கையும் கொண்டு போட்டிருக்கினேன் பட் இன்றைய தினம் வேட்புமனை தாக்கல் நடைபெறறதால் அங்கேருந்து சந்தேகம் அவர்களை கொண்டு வர்றதுக்கு பாதுகாப்பு சூழ்நிலை கருதி அங்கே உள்ள கிட்ட உள்ள ஒரு நீதவன் நீதிமன்றத்தில் அவர்களை முற்படுத்துறதுக்கான கட்டளையே கேட்டிருந்தவர் அதன் அடிப்படையில் கௌரவ மன்று வந்து கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்னால் அவர்களை முற்படுத்து முற்படுத்தவும் அது தொடர்பான கட்டளையை இங்கே இருந்து ஃபெக்ஸில் பிரதான நீதவான் நீதிமன்ற பண்ணுறதுக்கு அனுப்பவும் கட்டளை போடுறது மற்றது ஜெயமோ ஜெயமோடைய வைத்திய அறிக்கையும் இன்றைய தினம் ஏற்கனவே மண்டல தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அதனால் அதனால் மருத்துவ மரண விசாரணை தொடர்பான அறிக்கையை உரிய விர கட்டளையை உரிய விரைவில் மேற்கொ வழங்குறதாக கௌரவ நீதவானவர்கள் தெரிவித்திருக்கிறார் தடயம் அளித்த தொடர்பாக சொல்லப்பட்டது ஆனால் அது தொடர்பாக இன்னும் யாருமே போலீஸில் முறைப்பாடு கொடுக்கவில்லை அதனால் த தகவல் தெரிந்தாக்கள் அப்படி உண்மையிலேயே தடயங்களை தடயங்கள் அளித்ததில்லை அந்த இடத்தை து செய்த தொடர்பாக தான் சொல்லப்பட்டது அதனால் அப்படி உண்மையிலேயே நடந்திருந்தால் போலீஸாருக்கும் சிஐடிக்கும் உரிய தகவல்களை வழங்குமாறு கௌரவ நீதவன் அவர்கள் கூறியிருக்கிறார் அடுத்த தவணை பன்னிரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் எதிர்ப்பு இன்னும் விசாரணைகளை இன்னும் விரைவுபடுத்த வேண்டும் மேலதை நீட்டித்து கொண்டு போறதை விட ஆனால் கௌரவ மன்றால அவர்களுடைய விசாரணைகள் மேற்கொள்வதாகவும் அது தொடர்பான உங்களுக்கு சந்தேகம் இருந்தது பாதி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு அவர்களுடன் விளைந்து பணியாற்ற வேண்டும் எனவும் உங்களுக்கு கூறப்பட்டுள்ளது அம்பிகா ஸ்ரீதரம்